ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
அவர் தான் எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்றாரு. பட் பெருசா ஒன்றும் சான்ஸ்.
சன் டைரக்டில் டெக்னாலஜியை இன்னும் அதிகமாக கொடுத்து 4K தரத்தில் ஒரு வீடியோ குவாலிட்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட பிக்சர் குவாலிட்டி உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. இந்த வகையான பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. இமீடியட்டாக நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம். எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டான tamildth.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தமிழ் டிடிஹெச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. அதாவது வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்க முன்கூட்டியே ஃபுல் அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸ் ஆனது உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த சன் டைரக்ட் பாக்ஸ் ஆனது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே இந்த டைம் ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இதில் என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஒரு சன் டைரக்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. அதாவது சன் டைரக்டில் வரக்கூடிய HD remote. ரிமோட்டோட ஆப்ஷன் அந்த ஷைனிங்கை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சன் டைரக்டில் இப்போது புதுசாக வர செட்டாப் பாக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த டைம் பாக்ஸோட டிசைனை டோட்டலாக மாற்றிருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து லைன் கிடையாதுங்க. இது வந்து அந்த பள்ளம் மேடு வருது இல்லையா, அது அதாவது ஒரு இடத்துல குழியாகவும் ஒரு இடத்துல மேடாகவும் இருக்குது. இது ஒரு சூப்பரான டிசைனாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கம்பெனியும் இந்த மாதிரியான ஒரு செட்டாப் பாக்ஸை இது வரைக்கும் வந்து தயாரிக்கல. பாருங்கள், மேலே இருக்க டிசைன் மட்டுமே உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கேன், அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது செட்டாப் பாக்ஸோட முன் சைடு. ஸோ இந்த முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஒரு USB board கொடுத்துருக்காங்க. நான் இப்போ தொட்டு காட்டின அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கிடையாது. பட் நீங்கள் இந்த பாக்ஸை ஆஃப் பண்ணி வைக்கும்போது இந்த பாக்ஸில் ஒரு டிஸ்பிளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும். அதுக்காக இந்த டிசைனை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா காமன் இன்டர்ஃபேர் ஸ்லாட் இருக்குது. அது எப்பயுமே வேஸ்ட்டு தான், எல்லா பாக்ஸ்லையுமே வரக்கூடியது தான். இந்த சைடு ஒன்றுமே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சன் டைரக்ட் செட்டப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டலில் வரும். இந்த டைமு மேலே பிளாஸ்டிக் ஆகும், கீழே மெட்டலாகவும் கொடுத்துருக்காங்க. டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. அடுத்ததாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய போர்ட்ஸை பார்க்கலாம். பவர் அடாப்டரை இன்சர்ட் பண்ணக்கூடிய port, AV port, HDMI port, ஒரு ஆண்டனா இன்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.